வணக்கம், welcome to Selva Institute. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி வொக்காபுலரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் 50வது வீடியோ பார்ட் 50 பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் 49 வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பாருங்கள். grammatical terms, அதாவது வியாக்கரன் சப்தாவளி. ஒரு கிராமர், நம்ம இலக்கண சொற்கள்னு சொல்லுவாங்க. கிராமர் யூஸ் பண்ணுறப்போ அதோடைய ஹெட்டிங்ஸ்லாம் நமக்கு தெரியாது ஹிந்தியில் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வியாக்கரன், வியாக்கரன்னா இலக்கணம் அப்படின்னு அர்த்தம். இலக்கண ஆசிரியரை நம்ம எப்படி சொல்லலாம்னா வையாக்கரன். பாஷா அப்படின்னா லாங்குவேஜ், கதித் பாஷா அப்படின்னா பேச்சு மொழி, எழுத்து மொழின்றதுக்கு லிக்கித் பாஷா, துவனி அப்படின்னா ஒலி, சொல்லுன்றதுக்கு சப்த, வர்ண அப்படி இல்லைன்னா அக்ஷர் அப்படின்றதுக்கு எழுத்து, எழுத்து கூட்டல் அப்படின்னா வர்ண வின்யாஸ், ஸ்வர்ணா உயிரெழுத்து, வியஞ்சன் வர்ண அப்படின்னா மெய்யெழுத்து, வர்ண விசார்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம்ன்றதுக்கு சப்த விசார், வாக்கிய விசார் வாக்கிய இலக்கணம், வர்ணமாலா ஒரு மொழியின் எழுத்துகள். ஹிருஸ்வ அப்படின்னா குரில், தீர்க்க குரு இதுக்கு நெடில், கோஷ் மெல்லின எழுத்துகள், வல்லின எழுத்துக்களுக்கு அகோஷ், சம்யுதாக்ஷர் அப்படின்னா கூட்டு எழுத்து, மகாபிரான் உயிர்பொலி எழுத்துக்கள், உயிர்பொலி எழுத்துக்கள் வந்துட்டு அல்ப பிரான், ஸ்வராகாத் ஒலி அழுத்தம், அனுஸ்வர் மூக்கொலி உயிர் குறியீடு, சந்திரபிந்து அரை மூக்கொலி உயிர் குறியீடு, சந்தி புணர்ச்சி, விசர்க உயிர்பொலி குறியீடு, வியுபத்தி சொல்லமைப்பு, வாச்சக் எடுத்துரை, லாக்ஷனிக் அணிந்துரை, வியஞ்சக் குறிப்புரை, ரூடி மரபுச் சொற்கள், யௌகிக் இணைக்கள், யோக்ரூடி மரபிணைச் சொற்கள், தத்சம் வடிவச் சொற்கள், தத்பவ வேறுபாடுடன் கூடிய தத்பவ, தேசஜ் நாட்டு மொழி சொற்கள், விதேசி பிற நாட்டு மொழி சொற்கள், விகாரி பிறழ்பவை, அவிகாரி பிறழாதவை, சஞ்ஞா பெயர்ச்சொல், சர்வநாம் பிரதி பெயர்ச்சொல், விசேஷன் பெயர் உரிச்சொல் இல்லை பெயரெச்சம், கிரியா வினைச்சொல், கிரியா விசேஷன் வினையுரிச்சொல் இல்லை வினையெச்சம், சம்பந்த சூச்சக் பின்னிடைச்சொல், சமுச்சய போதக் கூட்டிடைச்சொல், விஸ்மயாதி போதக் உளத்திடைச் சொல். व्यक्तिवाचक संज्ञा தனிப்பெயர், ஜாதிவாச்சக் சஞ்ஞா பொதுப்பெயர், சமூகவாச்சக் சஞ்ஞா குழு பெயர், திரவவாச்சக் சம்ஞா திரவ்யவாச்சக் சஞ்ஞா பொருட்பெயர், பாவவாச்சக் சஞ்ஞா பண்பு பெயர், புல்லிங் ஆண்பால், ஸ்திரீலிங் பெண்பால், வச்சன் எண், ஏக்வச்சன் ஒருமை, பகுவச்சன் பன்மை, காரக் வேற்றுமைகள், விபக்தி வேற்றுமை உருபு, உத்தம் புருஷ் தன்மை, மத்தியம் புருஷ் முன்னிலை, அந்நிய புருஷ் படர்க்கை, தாத்து வினைமூலம், அகர்மக் செய்யப்படுபொருள் குன்றிய, சகர்மக் செய்யப்படுபொருள் குன்றாத, கர்த்தா எழுவாய், கர்ம செய்யப்படுபொருள், பிரேரணார்த்தக் கிரியா, பிரேரணார்த்தக் கிரியா பிறவினை, சம்யுக்த கிரியா இணைவினை, சகாய கிரியா துணைவினை, வாச்சிய வினை அமைப்பு, கர்த்ருவாச்சிய செய்வினை, கர்மவாச்சிய செயப்பாட்டு வினை, பாவவாச்சிய சுட்டாவினை, அர்த்த பொருள், கால் காலம், வர்த்தமான் கால் நிகழ்காலம், பவிஷ்யத் கால் எதிர்காலம், பூத்கால் இறந்த காலம், பிரத்யை பிற்சேர்க்கை, உபசர்க் முற்சேர்க்கை, சமாஸ் கூட்டுச்சொல், மிக்ஷ்ர வாக்கிய கலவை வாக்கியம், சம்யுக்த வாக்கிய கூட்டுத்தொடர் வாக்கியம், மேல் சந்திப்பு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். Thank you.